Raghu, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
நான் உங்களை தேடிட்டு இருந்தேன்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நான் கூட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
முதல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல, நீங்களே சொல்லுங்க.
நோ, லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீங்க தான் சொல்லணும்.
சரி. ம், இதை பத்தி நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிருக்கணும். ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் உமா தடுத்துட்டேன். கட்டாயமா என் கல்யாணத்துக்கு நீங்க வந்துடணும். என் மேல விழுற முதல் அட்சதை உங்களோட தான் இருக்கணும். ஆமா, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே, இப்போ அது சொல்லுங்க.
அது நான் சொல்ல வந்தது congratulations, congratulations for long and happy married life. Congrats.
Thank you. அப்போ நிறைய பேருக்கு இன்விடேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. நான் வரேன். ஆ, இதை பாருங்க ரகு, கட்டாயம் நேர்ல வரணும். இந்த தந்தியெல்லாம் அனுப்பி வாழ்த்து சொல்லலாம்னு நினைக்காதீங்க. போலாம்.
Thanthi, God sir, sir தந்தி
ஆ, இன்னுமா தந்தி?
இல்ல சார், நான் கொடுத்த தந்திலாம் உடனே நிறுத்தி ஆகணும்
ஐயோ, நான் எல்லா தந்தி அனுப்பிச்சிட்டேனே.
சார், நிறுத்தி ஆகணும். ஒரு பெண்ணோட வாழ்க்கையை பிரச்சனை ஆயிடும் சார், ப்ளீஸ்
அடாடா, அனுப்பிச்சிட்டேனப்பா.
சார். நிறுத்த வழியே இல்லையா?
இந்த பாருப்பா, அப்போ லேட்டு, நீ இப்பவும் லேட்டு. லோக்கல் தானே, ஈவன் it's too late. அஞ்சு மணிக்குள்ள ஹெட் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன்னா தந்தி நிறுத்திடலாம்.
Thank you.
என்ன ஆகுமோ பாவம்.
Auto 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 auto, நில்லுப்பா நில்லுப்பா, சீக்கிரமா சீக்கிரமா ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் போப்பா, சீக்கிரம் சீக்கிரமா போப்பா. நாலு முப்பதாச்சு, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போ. என்ன நிறுத்திட்ட? என்னப்பாச்சு?
ஒரு நிமிஷம் சார், பாத்துறேன்.
ஐயோ, நான் சீக்கிரமா போய் அனுப்பா.
சார், அவசரப்பட்ட எப்படி சார்? இருங்க பாக்குறேன்.
Stop please sir, stop. Hello hello sir, sir stop please. Post office drop கிடைக்குமா? Thank you, thank you so much. இன்னும் கொஞ்சம் தூரம் சார்.
சிஸ்டர், இது எத்தனாவது பாட்டில் போகுது?
ரெண்டாவது பாட்டில் சார்.
இந்த பாட்டிலோட போதும், திரும்ப வேணும்னா அப்புறம் சொல்றேன்.
யாரா இழுத்து போறா? போஸ்ட்மேன், போஸ்ட்மேன், இந்த தந்தியெல்லாம் என்ன பண்ணீங்க?
ஏராளமான தந்திங்க, எல்லாத்தையும் கரெக்டா மாப்பிள்ளை கையில கொடுத்துட்டேன்.
மாப்பிள்ளை கிட்டியா?
ஆமா.
அம்மா, அம்மா, நானும் உங்க கூட வரேம்மா.
நேரமாச்சுமா, வண்டியில ஏறு.
மாமா, அம்மா. ஏன் மாமா அழுவுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. சந்தோஷமா போயிட்டோமா?
உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கப்பா.
ம்.
மாமா, நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
ஆ, எதையும் மனசுல வச்சுக்க கூடாது மாப்பிள்ள, பட்டுன்னு சொல்லிடுங்க.
தோளுக்கு மேல வளர்ந்த பொண்ண தொட்டு பேசக்கூடாது. உங்க மகதான் ஒத்துக்கிறேன். ஆனா மூணு வயசு பொண்ணுன்னா பெத்தவங்க மொத்தம் கொடுக்கலாம். மூவாறு பதினெட்டு வயசாச்சுன்னா கட்டவன் தானே மொத்தம் கொடுக்கணும்.
மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை தான்.
வாங்கம்மா, வாங்க ஐயா.
பியூட்டிஃபுல். என் கண்ணு பட்டுடும் போல இருக்கு. உன்னை மனைவியா அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். கண்ணாடியை மட்டும் கழட்டவா? இல்ல அது சரி, லைட் ஆஃப் பண்ணிடுறேன். உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா பல்ப் கூட ஃபியூஸ் ஆயிடும். அட்லீஸ்ட் கன்ஃபியூஸ் ஆயிடும்.
நமஸ்காரம் sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Nalini, cool drinks ஏதாவது சாப்பிட்றியா?
சார், உங்க ஒய்ஃப் ரொம்ப அழகா இருக்காங்க sir.
Ah, you can go.
Good morning sir.
Hmm, good morning. ஆமா, அந்த James and James company order என்னாச்சு?
நமக்கு தான் சார் கிடைச்சிருக்கு. வேற பெரிய ஆர்டர்களும் வந்திருக்கு. இந்த மந்த் மட்டும் நம்ம கம்பெனிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாபம் சார்.
I see.
எல்லாம் அம்மா வந்த நேரம் சார்.
ரியலி? சிவகாசிக்கு பக்கத்துல நமக்கு ஒரு ஃபேக்டரி இருக்கு. அது எந்த ஊரு?
அது ஆனைமலை கோட்டை சார். தண்ணி இல்லாத காடுன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ, அங்கதான் உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கேன். நாளைக்கு மார்னிங் போய் டியூட்டில ஜாயின் பண்ணுங்க. ஓகே?
சார்.
ஆ, எல்லாம் அம்மா வந்த நேரம். அந்த ஃபேக்டரி ரெண்டு வருஷமா நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் போனா தான் அதை சரி பண்ண முடியும். அதனாலதான்.
கொஞ்சம் நில்லு, உள்ள கொண்டு போய்.
வாங்க மாமா, வாங்க, உட்காருங்க, உட்காருங்க மாமா.
சௌக்கியமா இருக்கீங்களா மாப்பிள்ள?
உங்க ஆசீர்வாதத்துல நானும் நளினியும் நல்லா இருக்கோம்.
ஆ, முகூர்த்தத்தப்ப உங்களுக்கு நளினிக்கு வந்த தந்தியெல்லாம் பார்க்காம அப்படியே போட்டு வந்துட்டீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பிச்சிருப்பாங்க, அப்படியே எடுத்துட்டு வந்தேன்.
இது என்ன சிதம்பரம் ரகசியமா மாமா? பிரிச்சு படிங்க.
Best wishes for long and happy married life, Ramachandran. Number sixteen, Saminatha Pillai. ம், Nalini.
ஓகே ஓகே, படிச்சிட்டீங்களா மாமா?
ஆ நளினி எங்க?
கிச்சன்ல இருக்கா?
பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்பா
எப்படிமா இருக்கே?
நல்லா இருக்கேன்ப்பா.
அப்ப நான் புறப்படுறேம்மா.
அப்பா இப்பதானப்பா வந்தீங்க, அதுக்குள்ள
பார்க்கணும்னு வந்தேன், பார்த்துட்டேன். அவசரமா ஒரு வேலையா கோயம்புத்தூர் போக வேண்டியிருக்கு. அடுத்த வாரம் கண்டிப்பா வர்றேம்மா.
போங்கப்பா.
அதைத்தானே நானும் சொல்றேன்.
மாமா,
ஆ
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
சொல்லுங்க மாப்பிள்ள.
ரகு யார் மாமா?
என்ன கேக்குறீங்க மாப்பிள்ள?
பாக்கெட்ல ஒழிச்சு வச்சிருக்கீங்களே அந்த ரகு.
அது
ஃபீல் பண்ணாதீங்க மாமா, நீங்க பெரிய மனுஷன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ஏ மாமா இப்படி பண்ணிட்டீங்க. பிராங்கா எல்லாத்தையும் முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
மாப்பிள்ள, இதுல ஏதோ சதி. இந்த தந்தியில உண்மையே இல்ல
இருக்காது, உண்மையா இருக்க கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
மாப்பிள்ள. என் நளினி ஒரு குழந்தை.
அத கலங்காம பாத்துக்கிறது என் கடமை.
ரொம்ப thanks மாப்பிள்ள.
நீங்க ஒரு உதவி செய்யணுமே.
என்ன செய்யணும் சொல்லுங்க.
தெரியும், என்ன வேணாலும் செய்வீங்கன்னு தெரியும். அதனால இனிமே இந்த வீட்டு பக்கமே நீங்க தலையை காட்டக்கூடாது. உங்க சம்பந்தப்பட்ட காத்து கூட நளினி மேல படக்கூடாது. ஓகே? இந்த தந்தியை கூட உங்க கையில கொடுத்துடுவேன். ஆனா அவன் கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது தந்தி அங்க இருக்கு. நூறா இருக்கட்டும் என்னதான், அப்பதான் ஒரு ரவுண்ட் ஃபிகர் கிடைக்கும்.
என்னப்பா ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல ஒண்ணும் இல்ல, புதுசா ஒரு ஃபிகரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். நீ நூத்துக்கு நூறு வாங்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. இல்ல மாமா?
ஆ ஆமா ஆமா.
மாமான்னா மாமா தான்.
இந்தாங்கப்பா பெட்டி. நீங்க இங்கேதான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
ம்
ம்,
வாமா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்க உட்கார். அங்கவே பக்கத்துல உட்காரு.
அட இதெல்லாம் இப்பதான் பாக்குறீங்களா?
நான் பாத்துட்டேன், நீ பார்க்க வேண்டாமா? பாரு பாரு.
நூறு சரியா இருக்கா? காதலன் கொடுத்த தந்தி கணவனோட கையில. சினிமா பாட்டு எழுதுறவனுக்கு அருமையான சிச்சுவேஷன். கவலைப்படாத நளினி, இது தந்தி இல்ல, வெறும் வதந்தின்னு விட்டுடுற.
இல்லைங்க, இது உண்மைதான். அவரு என் கூட படிச்சவர்.
லேட் அப்ரோச்சா? கல்யாண பொண்ணுக்கு போய் காதல் தந்தி கொடுக்கறானே. இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் டூ ஃபாஸ்ட். இவன் பேர் என்ன? ஆ, ரகு. இவன் என்னடான்னா ரயில் போன பிறகு வந்து ரிசர்வேஷன் கிடைக்குமான்னு கேக்குறான்.
ரகு மனசுல இப்படி ஒரு ஆசை இருந்ததுன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க.
அப்போ நம்பணுங்கிற?
தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. என் கழுத்துல நீங்க கட்டின தாலி, என் மனசுல நீங்க, இதை தவிர வேற எந்த நினைப்புக்கும் இடம் இல்லைங்க. என் சுகம் துக்கம் எல்லாமே இனி உங்களோட தாங்க.
அப்போ என்ன தவிர எல்லா உறவுகளையும் நினைவுகளையும் கிழிச்சிடலாங்கிற. Good, very good.